முருகாசரணம். மயிலு மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் திருப்பழனி திருப்புகழ் சிறுபறையும் என துவங்குகிறது. மரணமில்லா பெருவாழ்வே வேண்டும் என்ற பாடலில் நவநதிகள் நவமணிகளை குறிப்பிடுகிறார். நவநதிகள் என்பன கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, கோதாவரி, காவேரி, சோனை, துங்கபத்திரை. சோனை நதி தவிர மற்ற நதிகளை பற்றி தெரியும். சோனையை பற்றி பாடல் விளக்கத்திலே கூறுவோம். ஒன்பது மணிகள் யாவரும் அறிந்ததுதான். வைரம், வைடூரியம், முத்து, பவளம், நீலம், மரகதம், கோமேதகம், புஷ்பராகம், மாணிக்கம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும் மொகுமொகென அதிரவுடன் எட்டி பிடித்து முடி சிறு கயிறு நெடுது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும்
மொகுமொகென அதிரவுடன் எட்டி பிடித்து முடி சிறு கயிறு நெடுது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலை தனிலிடு கனல இட்டு கொளுத்து புனல் திரை கடலில் முழுகென உரைக்க படி குடிலை ஒழியாதே.
சில தமர்கள் உறவு கிளை கத்தி
பிதற்றி எடு சுடலை தனில் இடு கனலை இட்டு கொளுத்து புனல் திரை கடலில் முழுகென உரைக்க படி குடிலை ஒழியாதே. மறைமுறையின் இறுதி நிலை முக்திக்கு சைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரய வழிபடவும் நினதடிமை இச்சைப்படுத்துதவும் ஒரு நாளே. மறைமுறையின் இறுதி நிலை முக்திக்கு சைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வருத்துரகமயில் மணிகள் சத்திக்க நிறுத்தமிட ஒரு பதுடன் இரு மட்டு தொடை கிஷய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே.
மருதுரக மயில் மணிகள்
சத்து கருத்தமிட ஒரு பதுடன் இரு புயமு மட்டு தொடை கிஷய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. நரயிதழி அருகுபல புஷ்பத்திரட்களோடு சிறு பிறையும் அரவு எழு அப்பு திருத்தலை நளினமுற அணிஷடைய மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. இதழி அருகு பல புஷ்பத்திரட்களோடு சிறு பிறையும் அரவு எழிலப்பு திருத்தலையில் நளினமுற அணிஷடைய மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. நவநதிகள் குமுகுமென வெப்பு திரட்சுழல அகில முதல் எழு புவன மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகனுடல் கக்க துரத்தி வரு முருகோனே.
நவநதிகள் குமுகுமுன
வெப்பு திரள் சுழல அகில முதல் எழு புவன மெத்த திடுக்கிடம் நவமணிகள் உரகனுடு கக்க துரத்தி வரு முருகோனே. புறவர் முனை கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழுதின இதழி வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் மணியிடை மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. கெடமனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழுதின இதனில் வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் மணியிட மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. குருமுனிவர் இரு பொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வள வெப்பு தனி திகழும் பெருமாளே.
குருமுனிவர் இரு பொழுதும்
அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வள வெப்பு தனி திகழ் பெருமாளே. மறைமுறையின் இறுதி நிலை முத்தி கிசைத்தபடி உடலுயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சை படுத்துவதும் ஒரு நாளே. மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. குருமுனிவர் இரு பொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குரு குமர பழனி வள வெப்பு தனே திகழும் பெருமாளே.
சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும். சிறு பறையும் முரசும் துடியும் சத்தம் செய்கின்ற பறையும் மொகுமொகென அதிர உடன் எட்டி பிடித்து முகுமுகென்று பேர் ஒலி செய்யும்படி உடனே யமதூதர்கள் எட்டி பிடித்து முடி சிறுகயிறு நெடிது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. தலைமுடியை சிறிய பாசக்கயிற்றால் நெடுநேரம் கட்டி இழுக்க இனி பிழைப்பது அரிது, பயனில்லை என்று கருதி தூரத்திலிருந்தே சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலைதனிலிடு கனலையிட்டு கொளுத்து புனல் திரைக்கடலில் முழுகென உரைக்க படிக்குடிலை ஒழியாதே. சில உறவினர்கள் சுற்றத்தார்கள் கூச்சலிட்டு பிதற்றி உடலை எடுத்துக்கொண்டு போய் சுடலையில் வைக்க வைக்க வேண்டிய தீயை வைத்து கொளுத்திய பின்பு நீரில் அலைவீசும் கடலில் முழுகுங்கள் என சொல்லும்படிக்குள்ள இந்த உடல் எடுத்தல் நீங்காதோ? மறை முறையின் இறுதி நிலை முக்திக்கு இசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினது அடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வேத நூல்களில் முடிவாகச் சொல்லப்பட்ட நிலையாம் முக்தியை பெறுவதற்கு சொல்லிய வழிப்படி உடலும் உயிர்களும் இந்திரியங்களும் பரவெளியிலே சம்பந்தப்பட்டு அதனால் மூன்று குணங்களும் வழிபட்டு ஒழுக உனது அடிமையாகிய எனக்கு உன்மீது இச்சை வரும்படி நீ என்னை ஆண்டு அருளும் ஒரு நாள் கிடைக்குமா? வரு துரக மயில் மணிகள் சப்திக்க நிர்த்தமிட ஒருபதுடன் இரு புயமும் மட்டு தொடைக்கிசைய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே.
நீ ஏறி வரும் குதிரையாம் மயில் மணிகள் சப்தம் செய்யும்படி நடனம் செய்ய ஒரு பத்துடன் இரண்டு பனிரண்டு புயங்களும் மணம் கமழும் மாலைக்கு பொருந்தி விளங்க மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நரை இதழி அருகு பல புஷ்பத் திரள்களோடு சிறு பிறையும் அரவும் எழில் அப்பு திருத்தலையில் நளினமுற அணி சடையர் மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. மணமுள்ள கொன்றை அருகு பல மலர் குவியல்களோடு சிறு பிறை பாம்பு அழகிய கங்கை நீர் இவை தமது சிறந்த சிரத்தில் இனிது விளங்க அணிந்துள்ள சடையராம் சிவபெருமான் மெச்சி பிரியப்பட மயிலில் ஏறி நவநதிகள் குமுகுமென வெற்பு திரள் சுழல அகில முதல் எழு புவனம் மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகன் உடல் கத்த துரத்தி வரு முருகோனே. அந்த மயில் நவநதிகளும் குமுகுமு என்று கலங்க மலைக்கூட்டங்கள் சுழற்சியுற பூலோகம் முதலான ஏழு உலகங்களும் மிகவும் திடுக்கிட நவமணிகளையும் பாம்பு தனது உடலினின்றும் கக்க துரத்தி வரும் முருகனே. குறவர் முனை கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழு தினை இதனில் வைத்து சிரிக்கு இரு குவி முலையும் அணி இடையும் மெச்சிப் புணர்ச்சி செய்யும் மணவாளா. குறவர்களுடைய துணிவு அழிய மனது வெட்கப்பட குடிசையிலும் மலையில் உள்ள தினைப்புனத்து பரணிலும் இருந்த வள்ளி பெண்ணின் இரண்டு குவிந்த கொங்கைகளையும் அழகிய இடையையும் பாராட்டி புணர்ந்த மணவாளனே. குருமுனிவன் இருபொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவுநெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்க்கினிய குருகுமர பழனிவளர் வெற்புத்தனில் திகழு பெருமாளே. அகஸ்திய முனிவர் காலை மாலை இரு போதிலும் அர்ச்சித்து முக்தி அடையும்படி அவருக்கு அறிவு வழியையும் ஞான மார்க்கத்தையும் தவநிலைகளையும் சொல்லிய தமிழுக்கு இனிய குருவே, குமரனே, பழனியில் உள்ள மலையிலே விளங்கும் பெருமாளே, மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நவநதிகள் என்று குறிப்பிடப்படுபவை கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, கோதாவரி, சோனை, துங்கபத்ரை. சோனை என்பது பாடலிபுத்திரத்திற்கு அருகில் கங்கையோடு கலக்கும் ஒரு நதி. திருப்பழனி திருப்புகழ் பார்த்தோம். பட்டினத்தடிகளின் கோயில் திரு அகவல் பாடல்களை பார்ப்போம். நினைமின் மனநே நினைமின் மனநே சிவபெருமானே செம்பொன்னம்பலவனே நினைமின் மனநே நினைமின் மனநே. அலகை தேரில் அலமருகானில் உலக பொய் வாழ்க்கையை உடலை ஓம்பர்க்க நினைமின் மனநே நினைமின் மனநே.
பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் உணர்ந்தன மறக்கும் மறந்தன உணரும் புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும் அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம் உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும் இறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் கொன்றனை அனைத்தும் அனைத்து நினை கொன்றன தின்றனை அனைத்தும் அனைத்தும் நினை தின்றன பெற்றனை அனைத்தும் அனைத்தும் நினை பெற்றன ஓம்பின அனைத்தும் அனைத்தும் நினை ஓம்பின செல்வத்து கழித்தன தரித்திரத்து கழுங்கின சொர்க்கத்து இருந்தனை நரகில் கிடந்தனை இன்பமும் துன்பமும் இரு நிலத்தருந்தினை ஒன்றொன்று ஒழியாது உற்றனை அன்றியும் புர்புத குரம்பை துச்சில் ஒதுக்கிடம் என்ன நின்று எங்கும் இருவினை கூட்டை கல்லினும் வலிதா கருதினே இதனுள் பீழையும் நீரும் புறப்படும் ஒரு பொறி மீளும் குறும்பி வெளிப்படும் ஒரு பொறி சளியும் நீரும் தவழும் ஒரு பொறி உமிழ்நீர் கோழை ஒழுகும் ஒரு பொறி வழியும் மலமும் வழங்கும் ஒரு வழி ஜலமும் சீயும் சரியும் ஒரு வழி உள் ஊறத் தொடங்கி வெளிப்பட நாரும் சட்டகம் முடிவில் சுட்டெலும்பாகும் உடருரு வாழ்க்கையை உள்ளுறத் தேர்ந்து கடிமலர் கொன்றை சடைமுடி கடவுளை ஒளிவரும் சிவ பெரும்போக இன்பத்தை நிழலென கடவா நீர்மையோடு பொருந்தி எனதர நினைவர இருவினை மலம் மற வரவோடு செலவி அறமருளற இருளற இரவோடு பகலற இக பரமர ஒரு முதல்வனை தில்லையுள் முளைத்தெழும் ஜோதியை அம்பலத்து அரசனே ஆனந்த கூத்தனே நெருப்பினில் அரக்கென நெக்கு நெக்குருகி திருச்சிற்றம்பல தொளிரும் சிவனே நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானே செம்பொன் அம்பலவனை நினைமின் மனனே நினைமின் மனனே.